வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிற saree mulmul cotton saree தான். இந்த saree எப்படி இருக்குது அப்படிங்கிறத வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற saree ஃபுல்லாகவே மல்மல் காட்டன் saree தான். மல்மல் காட்டன் சாரினால பியூர் காட்டன் சாரின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இதில் கலம்காரி பிரிண்ட் மாதிரியும் கொடுத்துருப்பாங்க. இந்த பிரிண்ட்டுக்கு பேர் பக்ரு பிரிண்ட்டு. இது ராஜஸ்தானில் பக்ருங்கிற ஒரு இடத்துல பண்ணக்கூடிய ஸ்பெஷல் பிரிண்ட் தான். இது ஹேண்ட் டைல தான் பண்ணுவாங்க. அதாவது இந்த பிரிண்ட் வந்து ஹேண்ட்ல தான் பண்ணுவாங்க. இது மிஷின் பிரிண்டோ டிஜிட்டல் பிரிண்டோ கிடையாது. அதுதான் இதோட ஸ்பெஷலு. இந்த பிரிண்ட் போகுமா அப்படின்னா கண்டிப்பாக போகாது. அதை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, இப்போ சாரீ எடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் என்ன டிசைன் இருக்கோ அதே டிசைன் பேக்லேயும் தெரியும். அதனால தான் இந்த பிரிண்ட் போகாதுன்னு நம்ம சொல்கிறோம். இந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். ப்ளவுஸ் வந்து அட்டாச்சு ப்ளவுஸ் தான் வரும். 80 சென்டிமீட்டர் கொடுத்துருப்பாங்க. ரன்னிங் ப்ளவுஸில் தான் இருக்கும். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 550 ப்ளஸ் ஷிப்பிங்கில் கிடைக்கும். இந்த சாரீ உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் இதில் உள்ள எல்லா டிசைனும் பார்த்துட்டு இதில் ஏதாவது டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன் நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணிங்கன்னா உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் போட்டதுலேருந்து 5லேருந்து 7 நாளில் சாரீ உங்கள் கைக்கு வரும். சாரீ உங்கள் கைக்கு வந்து ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தாலும் இல்லைனா ஏதாவது ப்ராடக்ட் மிஸ் ஆனாலும் நம்ம கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். இன்னொரு விஷயம், கலரும் டிசைனும் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் போடுங்க. ஏன்னா கலர் வந்ததுக்கப்புறம் எனக்கு இந்த கலர் பிடிக்கல, டிசைன் பிடிக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ண முடியாது. அதனால கலரையும் டிசைனையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஒரே டிசைனில் நிறைய கலர் சாரீ இருக்கும். நிறைய ஒரே கலரில் நிறைய டிசைன் உள்ள சாரீ அப்படி மாற்றி மாற்றி தான் வந்துட்டு இருக்கும். அதை நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த சாரீ வந்து மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ தான். இது நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம், நீங்கள் மிஷின் வாஷ் பண்ணிக்கலாம். ஸ்டார்ச் போடணும்னு அவசியம் இல்லை. ஸ்டார்ச் வேணுங்கிறவங்க நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் கட்டாயம் போட்டு தான் கட்டணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. ஏன்னா இது சாஃப்டாக இருக்கிறதுனால நிறைய பேருக்கு அந்த மாதிரி சாஃப்டாக இருக்கிறதே ரொம்ப பிடிக்கும். அதனால ஸ்டார்ச் வேணும், நீங்கள் ஆஃபீஸ் போறீங்க அப்படின்னா தாராளமாக ஸ்டார்ச் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியில் நிறைய கலர் நிறைய டிசைன் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதனால நீங்கள் இப்போ ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தால் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மாதிரியான சாரீ கட்டிட்டு போகும். ரேட்டும் வந்து உங்களுக்கு ரீசனபிளாக தான் கிடைக்குது. ரொம்ப அதிக ரேட்டு கிடையாது. அதனால தாராளமாக இந்த சாரீ வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் வயசானவங்க இருக்காங்கன்னா இந்த சாரியை ஒரு வாட்டி வாங்கி கொடுத்து பாருங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா அவங்களுக்கு வாஷ் பண்ணுறதுக்கும் வேர் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாகவும் கம்ஃபர்டபுளாகவும் இருக்கக்கூடிய சாரீஸாக அவங்க தேடுவாங்க. ஏன்னா அவங்க வாஷ் பண்ணும்போது அவங்களுக்கு ஈஸியாக இருக்கணும். வெயிட்டாக தூக்கி அலச முடியாது அப்படிங்கிறதுனால லைட் வெயிட்ல தேடுவாங்க. அந்த மாதிரி பெரியவங்க நம்ம வீட்டில் இருந்தால் தாராளமாக நீங்கள் இந்த சாரீ வாங்கி கொடுக்கலாம். உங்களுக்கு சாரியை பற்றின டெய்லி அப்டேட் தெரியும்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் போயிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம என்னெல்லாம் வீடியோ போடுறோம், என்னெல்லாம் சாரீ கலெக்ஷன் நம்ம கிட்ட வருது அப்படிங்கிறத நீங்கள் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
அதனால உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நீங்க வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா எனக்காக ஒரு 2 செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சிட்டீங்கன்னா என்னுடைய எல்லா வீடியோவும் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க ஆர்டர் போட்டுக்கலாம். இந்த வீடியோல நம்ம பார்க்குற சாரி மேக்சிமம் பழைய சாரி தான் இருக்கும். இந்த வந்து ஆல்ரெடி நீங்க இந்த மாதிரி சாரீஸ் பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இல்லை இப்போ தான் நான் புதுசாக பார்க்குறேன் உங்க சேனல்ல அப்படின்னு இருக்கிறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் ட்ரஸ்டபுளாக கேட்குறீங்க, அது ட்ரஸ்டபுளா இல்லையா அப்படிங்கிறது கண்டிப்பாக என்கிட்ட வாங்கினவங்களுக்கு தெரியும். நம்ம வந்து ப்ராடக்ட்டு வந்து அனுப்பி விடுவோம். அதில் 1-2 நாள் கொஞ்சம் சில சமயம் டிரான்ஸ்போர்ட்டேஷனில் டிலே ஆகும். நம்ம எதையுமே டிலே பண்ணலை, டிரான்ஸ்போர்ட்டேஷனில் டிலே ஆகிறதுனால ஒரு நாள் 2 நாள் முன்ன பின்ன வரும். அப்படி வரும்போது தயவு செஞ்சு நீங்கள் யாரும் கொஞ்சம் கோவப்படாம இருந்துக்கோங்க. எதுக்காக அப்படின்னா நிறைய பேர் கேட்குறீங்க இன்னும் வரல அப்படின்ட்டு. நமக்கு நடுவுல ஏதாவது லீவுனால சண்டேயோ இல்லை ஏதாவது ஃபெஸ்டிவல் அந்த மாதிரி லீவ் வந்தா அந்த நாளை கணக்குல எடுத்துக்க மாட்டாங்க. அதனாலதான் 5ல இருந்து 7 ஒர்க்கிங் டேஸ் நம்ம சொல்றோம். ஓகேங்களா? இதை மட்டும் நீங்க கொஞ்சம் ஞாபகத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க ஆர்டர் போட்டீங்கன்னா கண்டிப்பா 2 பேருக்குமே எந்த ப்ராப்ளமும் இருக்காது. உங்களோட சாரீ கரெக்டா வந்து சேரும். அப்படி உங்களுக்கு சாரீ வரலன்னா உங்க அமௌண்ட் உங்க அக்கௌண்ட்ல வந்து விழுந்துரும். அது மட்டும் நான் உறுதியா சொல்லிக்கிறேன். ஏன்னா ட்ரஸ்டா அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பா என்கிட்ட இது வரைக்கும் வாங்கினவங்களுக்கு தெரியும் நான் ட்ரஸ்டியா பண்றேனா இல்ல ட்ரஸ்ட் இல்லாம பண்றேனா அப்படிங்கிறது. புதுசா பாக்குறவங்களுக்காக தான் நான் இதை சொல்றேன். ஏன்னா நிறைய பேர் காசு வாங்கிட்டு ஏமாத்துறாங்க. ஒரு சிலர், நிறைய பேர் சொல்ல முடியாது, ஒரு சிலர் ஏமாத்துறாங்க. அதுக்கு எல்லாருமே பயப்படதான் செய்வாங்க. நானா இருந்தாலும் அதை தான் செய்வேன். அதனால நீங்க நம்ம கிட்ட ஆர்டர் போடுறீங்க அப்படின்னா தாராளமா ஆர்டர் போட்டுக்கலாம். ஆனா பேமெண்ட் அனுப்புறது நான் இங்க டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன் இந்த நம்பருக்கு மட்டும்தான் நான் அனுப்புவேன். வேற எந்த நம்பரும் நான் பேமெண்ட்டுக்கு அனுப்புறது கிடையாது. ஒண்ணு இந்த நம்பர்ல ஜிபே, ஃபோன்பேயோ, பேடிஎம்மோ பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா என்னோட அக்கௌண்ட்ல தான் போடணும் நீங்க. அதையும் நான் இந்த வீடியோல தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு அந்த டவுட் இருக்கு. கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாது. அதனால கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கொடுக்கறது இல்லை. கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கொடுக்கறதா இருந்தா அதுக்கு 100 ருபீஸ் சார்ஜ் பண்ணி தான் வாங்குவாங்க. நிறைய பேர் அப்படிதான் வாங்குறாங்க. ஓகேங்களா? அதனால கேஷ் ஆன் டெலிவரி இல்லாம இருக்குது. உங்களுக்கு ட்ரஸ்டியா எங்க இருக்கோ அங்க நீங்க போட்டுக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. இந்த வீடியோல பார்த்த சாரீ ஒன்னொன்னு ஒவ்வொரு மாதிரியே அழகா இருக்கும். அதனால இந்த சாரியை நீங்க வாங்கி வேர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.